Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். எடப்பாடி பழனிசாமியின் மீது தொடர்ச்சியாக அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க. எடப்பாடிக்கு எதிரான நேர் எதிர் முகாமில் இருக்கக்கூடிய திமுகவினரும் அவர் கூடவே இருந்து உறவாடி கெடுத்த பாஜகவினரும் பாஜகவினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களும் அரசியல் விமர்சகர்கள் என்ற பெயர்ல இங்க கா பணத்துக்காக பேசி கொண்டிருக்கக்கூடிய பலரும் வந்து எடப்பாடி பழனிசாமி பற்றி அவதூறான கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவிட்டுட்டு வராங்க. எடப்பாடி வந்து தவழ்ந்து வந்து பதவியை பிடித்தவர், இந்த அரசியலுக்கு தகுதியே கிடையாது, அவரு திடீர்னு குதிச்சுட்டாரு, திடீர்னு அவர் கையில குரங்கு கையில கொடுத்த பூமாலை மாதிரி ஆயிடுச்சு அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அவரின் மீது அவதூறு கருத்துக்களை அவதூறு அவதூறு பிரச்சாரங்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறாங்க. பலர் மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, தொடர்ச்சியா மேற்கொண்டுட்டு வந்திருக்காங்க. இதனால கட்சி தொண்டர்களிடையே கொஞ்சம் சோர்வு ஏற்படும். ஆனா உண்மை நிலை என்ன? எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவை வழி நடத்துவதற்கு தகுதி இல்லையா? அல்லது அதிமுக என்ற பேரியக்கத்தை வழி நடத்தி அதனுடைய தலைமை பொறுப்பில் வகிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதி இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாக்க இதற்கு முற்றிலும் நேர் எதிராக இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளுமையை வந்து நம்ம குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. இவர்கள் கையில ஆளும் கட்சி இருக்குது, இவர்கள் கையில ஊடகங்கள் இருக்குது, இவர்கள் கையில செய்தித்தாள்கள் இருக்கிறது, செய்தி நிறுவனங்கள் இருக்குது என்பதற்காக இவருடைய அந்த போலியான கருத்துக்களை இங்க பரவி விட்டு விட முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு தேர்தலின் போதும் வந்த கட்சியை கைப்பற்றுதலின் போதும் தன்னுடைய அதிகாரத்தை அவர் நிரூபிச்சிருக்கிறாரு, தன்னுடைய நிற திறமையை நிரூபிச்சிருக்கிறாரு. இப்போ கடைசியா வந்து எந்த ஒரு தமிழன் ஒரு மிகப்பெரிய கட்சிக்கு, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சிக்கு கடைசியாக எந்த தமிழன் தலைமையின் கீழே இந்த ஆட்சி அதிகாரம் இருந்தது, கட்சி இருந்தது சொல்லுங்க பார்ப்போம். கடைசியா இருந்தது ஐயா காமராசர் அவர்கள் முதலமைச்சரா இருந்தார். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக இருந்து அதுல இருந்து முதலமைச்சராகவும் பதவி வகித்தவர் ஐயா காமராசர் அவர்கள். அவருடைய இறப்புக்கு பிறகு திராவிட கட்சிகள் இங்க மண்ணுல ஊன்றிய பிறகு இந்த திராவிட கட்சிகள்ல எத்தனை தமிழர்கள் தலைமை பீடத்துக்கு வந்திருக்காங்க? எந்த தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்தின் கீழே ஒரு கட்சி இருந்திருக்குது இந்த திராவிட கட்சி சொல்லுங்க பார்ப்போம். எல்லாமே மாற்று மொழிக்காரர்கள் கைகள்ல தான் இந்த திராவிட கட்சிகள் இருந்து இந்த திராவிட மண் இருந்தது. ஆனா முதன் முறையாக ஒரு பெரும்பான்மை தமிழ் சமூகத்துக்கிட்ட ஒரு கட்சி, ஒரு வலுவான கட்சியினுடைய தலைமை அதிகாரம் கிடைத்திருக்கிறது. அதை எப்படியாவது ஒடுக்கணும்னு சொல்லிட்டு மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் சக தமிழர்களுக்குள்ளேயே சண்டையை மூட்டி விடக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு தமிழரின் கையில இப்ப ஆட்சி அதிகாரம் வந்திருக்குது, ஒரு கட்சியினுடைய அதிகாரம் வந்திருக்கிறது. இப்ப ரெண்டு அரசியல் கட்சிகள் வந்து தமிழர்களால் உருவாக்கப்பட்ட ரெண்டு அரசியல் கட்சிகள் வந்து இப்ப அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அப்ப தமிழர்களுடைய கை இப்ப அரசியல்ல ஓங்கிக்கிட்டு இருக்கு. இதை பொறுக்காத சிலர் இதை எப்படியாவது உடைச்சிடணும், எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை வந்து தோல்வி தலைமை அப்படின்னு நிரூபிடணும், அவரை இந்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து எட்ட நவுத்திடணும், அந்த அதிமுக என்ற கட்சியினுடைய ஆட்சி அதிகாரத்திலிருந்து அவரை வெளியேற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, இவர் தான் வந்து தெம்பு இல்லாதவரு, திராணி இல்லாதவரு, துணிவு இல்லாதவரு, அரசியலுக்கு லாய்க்கு இல்லாதவருன்னு எடப்பாடி பழனிசாமியை சொல்றீங்கல்ல, ஜெயலலிதா அம்மையா அவர்கள் சிறைக்கு சென்ற போது அவருடைய முதல்வர் பதவியை ஓ பன்னீர்செல்வத்திட்ட கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரண்டு முறை முதலமைச்சர் இருந்து மூன்று முறை முதலமைச்சரா முதலமைச்சரா இருந்தாரு, தற்காலிக முதலமைச்சரா. அப்படி இருந்தும் கூட பாஜக கிட்ட மண்டிட்டுட்டாரு. சசிகலா அம்மா முன்னாடி தோத்து போயிட்டாரு. சசிகலா அம்மா எத்தனை ஆண்டு காலம் ஜெயலலிதாவுக்கு பின்புலமாக இருந்து இந்த தமிழக அரசியலை இயக்கிக் கொண்டிருந்தாங்க, தேசிய அரசியலை இயக்கிக் கொண்டிருந்தாங்க. அவர்கள் எல்லாம் காணாமல் போயிட்டாங்களே. அப்போ மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவில் விரும்பப்பட்ட ஓபிஎஸ் பன்னீர்செல்வம், ஓபிஎஸ் என்ற பன்னீர்செல்வம் இன்றைக்கு அடையாளம் தெரியாமல் போய்விட்டாரே, பலாப்பழத்தை வித்துக்கிட்டு இருக்கிறாரு. சசிகலா அம்மையார் எங்க இருக்காங்கன்னே தெரியலையே. ஆனா எடப்பாடி பழனிசாமி எப்படி அவர் கட்சியை கைப்பற்றினாரு? பெரும் முதலை, ஜெயலலிதாவினுடைய பின்னாடியே இருந்த மிகப்பெரிய தோழி அவங்க, ஜெயலலிதாவுக்கு மிகப்பெரிய தோழி அவங்க, நெருங்கிய தோழி. எல்லா அந்தரங்க விஷயங்களும் அந்த சசிகலா அவர்களுக்கு தெரியும். எங்கெங்க பணம் இருக்குது, கட்சியினுடைய பணம் எங்க இருக்கு, கட்சியினுடைய பணம் எங்கெங்கெல்லாம் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, அத்தனையுமே சசிகலாவுக்கு தெரியும். அப்படி வலிமையான ஆட்சி அதிகாரத்துல இருந்த சசிகலாவையே தூக்கி சாப்பிட்டுட்டாரு எடப்பாடி பழனிசாமி. ஓரம் கட்டி விட்டார், கண்டுக்கல. ஓபிஎஸ் மூன்று முறை முதல்வரா இருந்தவர். அவருக்கு அந்த துணிச்சல் இருந்திருந்தா ஜெயலலிதா உள்ள போனப்ப இவர் கட்சியை கைப்பற்றிட்டு இருக்க முடியாதா? ஏன் இவரால முடியல? அந்த ஆளுமை இவர்கிட்ட இல்ல. ஆனா எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்துதாங்க கட்சிக்கு இடத்துக்கு வந்தார், பொறுப்புக்கு வந்தார், முதலமைச்சர் காலில் விழுந்துதான் முதலமைச்சர் ஆனாரு. ஆனால் அதை தக்க வைத்துக் கொண்டார். இந்த திறமை எத்தனை பேருக்கு இருக்கும்? கட்சியை தக்க வச்சுக்கிட்டாரு. அவரு காலில் விழுந்துதான் முதலமைச்சரா ஆனாரு. ஆனா அந்த சசிகலாவையே ஓரம் கட்டிக்கிட்டு, அதை நீங்க நம்பிக்கை துரோகம் சொல்லலாம். அரசியலை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை துரோகம், நம்பிக்கை துரோகி அதெல்லாம் கிடையாது. வெற்றி ஒன்றுதான் இலக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும். அதை எடப்பாடி பழனிசாமி சாதிச்சிருக்கிறார். கட்சியை தன் பக்கம் உங்க கைக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாரு. அதனுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறாரு. ஆட்சி அதிகாரத்துக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். சசிகலா அம்மையாரும் உள்ள போயிட்டாங்க. ஓ பன்னீர்செல்வமும் ஒருங்கி கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து இருவருமே வந்து கட்சி வழி நடத்திட்டு போனாங்க. அப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு பின்னாடி போன இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை தகுதி நீக்கமும் பண்ணாங்க. அப்ப நடந்த இடைத்தேர்தல்ல அவரு, அப்ப மக்களவை தேர்தலும் இடைத்தேர்தலும் ஒன்னா நடந்துச்சு. ஆனா அவருக்கு தெரியுது நாம இங்க தமிழ்நாட்டுலதான் ஆட்சி அதிகாரத்துல இருக்குன்னு சொல்லிட்டு மக்களவை தேர்தலை விட்டுட்டு இடைத்தேர்தல போக்கஸ் பண்ணி அதுல ஜெயிச்சு அவருடைய ஆட்சியை நிலைநிறுத்தி காட்டினாரு. இதை வேற யாராவது பண்ணியிருக்காங்களா? அப்ப அதிமுக அப்படி ஒரு நெருக்கடியில இருந்தபோது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த இருபத்தி ரெண்டு தொகுதியில இருக்கக்கூடிய இடைத்தேர்தலையும் அவர் தன்னுடைய கட்சி பிரதிநிதிகளை ஜெயிக்க வச்சு ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார். சரி, இப்ப எல்லாரும் சொல்றீங்க என்னன்னா எடப்பாடி எல்லாத்துலயுமே தோத்துட்டாரு, கட்சியில எல்லாத்துலயும் படுதோல்வி அடைஞ்சிருச்சு, அதிமுக சில இடங்கள்ல இரண்டாவது இடம் போயிடுச்சு, மூன்றாவது இடம் போயிடுச்சு, நான்காவது இடம் போயிடுச்சு, நோட்டாவெல்லாம் தாண்டி போயிடுச்சு அப்படின்லாம் நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்களே எடப்பாடியினுடைய தலைமை தோல்வி தலைமைன்னு. கிடையாதே. அவரு இன்னைக்கு இது வந்து ஒரு மோடி எதிர்ப்பு அலை. இது இது மோடியினுடைய எதிர்ப்பு அலை. பாஜகவுக்கு விலை போனாங்க தான். பாஜகவினுடைய நாசகார திட்டங்களுக்கு இவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள், கையெழுத்திட்டார்கள். அது இவர்களுக்கு இருந்த நெருக்கடி. இந்த மண்ணுல இன்னைக்கு நீட்டு தேர்வும் ஜிஎஸ்டியும் உதய் மின் திட்டமும் ஜெயலலிதா எதிர்த்த இத்தனை திட்டங்களும் வந்ததுக்கு காரணம் அதிமுக தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அவர்களுக்கு இருந்த நெருக்கடி அப்போது அங்கு அவர்களுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவர்கள் என்ன செய்யணுமோ அதை செஞ்சாங்க. அதற்காக அவர்கள் செய்ததையெல்லாம் நியாயப்படுத்தல. அதற்காக எடப்பாடி பழனிசாமியினுடைய வலிமையை குறைத்து மதிப்பிட முடியாது என்பதற்காக நான் இதை சொல்றேன்.
சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் எத்தனை இடங்கள்ல அவர்கள் வெற்றி பெற்றாங்க? அதிமுக அப்பவும் தோல்விதான் அடைஞ்சது. அப்பயும் மோடி எதிர்ப்பு அலை இருந்தது. தமிழகம் எப்பவுமே மதவாத சக்திகளுக்கு எதிராக தான் இருக்குங்க, அப்பயும் எதிராக தான் இருந்தது. ஆனா இந்த தேர்தலையும் இப்பயும் மோடிக்கு எதிராக தான் இந்த தமிழக மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஏதோ திமுகவுக்கு என்னமோ புடிச்சு போய் ஓட்டு போட்டாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. மோடி வரக்கூடாது, அதுக்கு வேற வழி இல்லாததால திமுகவுக்கு போட்டிருக்காங்க. அதற்கு உதாரணம் இவர்கள் பெற்ற வாக்கு வங்கியிலே உதாரணமா இருக்குது. உதாரணமா பாத்தீங்கன்னாக்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக பெற்ற வாக்கு பாத்தீங்கன்னாக்க நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி ஆறு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர்கள் பெற்ற வாக்கு இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி மூணு. அப்ப எத்தனை சதவீதம் அவருடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி எண்பத்தி மூணு சதவீதம் அவருடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருக்குது. திமுகவினுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருக்கு. அவர் வந்து நாற்பது இடங்களை ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் அவர்களுடைய வாக்கு வங்கி குறைந்திருக்கிறது. ஏன்னாக்க இந்த ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி, மோடி எதிர்ப்பு என்ற ஒற்றை காரணத்தால் வேறு வழி இல்லாம திமுகவுக்கு இவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஆனா அதிமுக பாருங்க, போன நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்கு சதவீதத்தை விட ஒன்னு புள்ளி தொண்ணூத்தி ஆறு சதவீதம் வாக்கு வங்கி அதிகம் பெற்றிருக்கிறாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அதிமுக வாங்கின ஓட்டுகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்னு புள்ளி தொண்ணூத்தி மூணு சதவீதம், கிட்டத்தட்ட இரண்டு சதவீதம் வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கிறது அதிமுகவுக்கு. இதுல எங்க அதிமுக செல்வாக்கு எழுந்துருச்சு? இது மோடி எதிர்ப்பு அலை. இது மோடி எதிர்ப்பு அலைன்றதால தான் அதிமுக தோல்வி அடைஞ்சது. ஏன்னா அதிமுக வந்து கடந்த காலத்துல அவர்களுடைய சேர்க்கை சரியில்லை. அவர்கள் ஒருவேளை பாஜகவோடு இவர்கள் கூட்டு வைக்காமல் இருந்திருந்தால் கடந்த காலத்துல இஸ்லாமியர்களும் தலித்துகளும் கண்டிப்பா அதிமுகவுக்கு வாக்களிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பயங்கரமான நெருக்கடியை திமுக கூட்டணி கொடுத்திருப்பாங்க. மோடி வரக்கூடாது என்பதற்காக திமுகவுக்கு குத்தப்பட்ட வாக்குகள் தான் இது. அப்படி குத்தியும் கூட நாற்பது தொகுதிகளை திமுக கூட்டணி வென்றும் கூட அவர்களுடைய வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. இவர் தோற்றாலும் கூட அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. அப்ப எப்படி இவர் தோல்வி பழனிசாமி ஆவாரு? அப்ப அந்த தற்கொலைகள் எல்லாம் தெரியுது இல்லையா? சரி, அதை விடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி ஆறு இடங்கள். ஏன்னா தொடர்ச்சியா பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் இருந்தது. அவர்கள் ஆட்சியின் மீது அதிருப்தி இருந்தது. ஜல்லிக்கட்டு போராட்டம், ஸ்டெர்லைட் போராட்டம் அப்படின்னு எவ்வளவோ அதிருப்திகள் அந்த அதிமுக கட்சியின் மீது இருந்தது. இவ்வளவு எதிர்ப்புகள் இருந்து கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் எத்தனை சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க, எத்தனை தொகுதிகளில் ஜெயிச்சிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க. எப்படி அதிமுகவின் மீது தொடர்ச்சியாக பத்தாண்டு காலம் அவர்கள் ஆட்சியில் இருந்து அவர்கள் ஆட்சியின் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்தும் கூட அவர்கள் மூன்றாவது எலெக்ஷன்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு எம்எல்ஏ சீட்டை ஜெயிச்சிருக்காங்க. இது வேறு எந்த எதிர்கட்சி செய்ய முடியும்? இத்தகைய வாய்ப்பு திமுகவுக்கே கிடைக்கல. உடனே இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்கல்ல, நாடாளுமன்றத்துக்கு ஆள் இல்ல, தோல்வி அடைஞ்சிட்டாரு, தொடர்ச்சியா தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டு வர்றாரு எடப்பாடி பழனிசாமின்னு. எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் பத்து வருட காலம் திமுகவுக்கு ஆட்சியே வர முடியலையே. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் பத்தாண்டு காலம் திமுகவுக்கு ஆட்சியே வர முடியலையே. அப்ப திமுகவுக்கு என்ன சொல்றது? இன்னொரு தேர்தலை ஞாபகப்படுத்துறாங்க, நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. அப்போ விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக ஆனாரு. அப்போ சட்டமன்றத்திலிருந்தே, சட்டமன்றத்தில் எதிர்கட்சி என்ற அந்தஸ்து கூட இல்லாமல் திமுக தூக்கி எறியப்பட்டது.
அப்போ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்களோட எதிர் வலுவான எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு. ஆனா எதிர்கட்சி தலைவராக கூட இல்லாமல் திமுக வெளியில கடந்தது ஒரு காலத்துல. இந்த கடந்த கால வரலாறுலாம் மறந்துவிடக் கூடாது. அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு எடப்பாடி வந்து தோல்வி பழனிசாமி அப்படின்னு நீங்க முத்திரை குத்த பாக்குறீங்க. யார் முத்திரை குத்த பாக்குறாங்க? பார்ப்பனிய ஊடகமும் அப்புறம் இந்த போலி திராவிட ஊடகமும் முத்திரை குத்த பார்க்குது. ஏன்னா இவர்கள் இந்த ஒரு பெரும்பான்மை தமிழ் சமூகத்தின் கைகள்ல ஒரு பெரிய கட்சி அவருடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழே வந்திருக்குது. அதை எப்படியாவது தொடை தெரியும்னு இவர்கள் பாடுபட்டு இருக்காங்க. அதிமுக திமுக ரெண்டுமே இருக்கணும். அது ஒன்றை ஒன்று, அதுதான் இருதுருவ அரசியல். அது தமிழகத்துல என்றைக்கும் இருக்கும், அதுல நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதற்காக எடப்பாடி பழனிசாமியை அரசியலுக்கே தகுதி இல்லாதவர், அவர் கட்சியை அழிஞ்சு போடுவோம், கட்சியை அழிச்சிடுவாரு, அவர் ஆள் இந்த தேர்தலுக்கு பிறகு காணாம போயிடுவாரு அப்படின்லாம் நீங்க அவதூறு பரப்பினீங்கன்னா அதை நாம பார்த்து கொண்டும் இருக்க முடியாது. அதற்கு நல்ல உதாரணமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் சொன்ன நான். தேமுதிக அப்ப இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று எதிர்கட்சி வரிசையில் எதிர்கட்சி தலைவராக தேமுதிகவினுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள் உட்கார்ந்தார்கள். அப்ப சட்டமன்றத்திலிருந்தே சுத்தமாக அவர்கள் ஒரு ஒரு உரிய அங்கீகாரம் கூட இல்லாமல் திமுக அன்று துடை தெரியப்பட்டது. அதையெல்லாம் இன்றைக்கு திமுகவினுடைய தொண்டர் அடிவருடிகள் புரிஞ்சுக்கணும். கடந்த கால வரலாறு உங்களுக்கும் மோசமானதாக இருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி சேராத இடம் சேர்ந்து இன்றைக்கு தோல்வியை சந்திக்கிறார் என்பதற்காக ஒட்டுமொத்தமாக அவருக்கு துளியும் அருகதை இல்லை, துளிக்கும் தகுதி இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னாக்க அது ஏற்புடையதா இருக்காது நிச்சயமா. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை தொடர்ச்சியாக அவர் தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழே கட்சியை வச்சிருக்கிறாரு. இன்றைக்கு பாஜகவுக்கு அடிவருடின்னு சொன்னீங்க, அந்த பாஜகவை விட்டும் வெளியேறிக்கிறாரு. அது அரசியல் காரணங்களாக இருக்கலாம், அரசியல் காரணம் தான், வேற வழியும் கிடையாது. ஆனால் இடைத்தேர்தலில் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அப்பொழுது தக்க வைத்துக் கொண்டார். அடுத்து வந்த தேர்தலில் அவர் எதிர்கட்சி தலைவராக, வலுவான எதிர்கட்சி தலைவராக அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்களுடன் எதிர்கட்சி தலைவராக அமர்ந்தார். இதுவும் ஜெயலலிதா என்ற ஒரு மாபெரும் தலைமை இல்லாமல். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட மோடியை எதிர்ப்பாலே அப்பயும் இருந்துச்சு, இப்பயும் இருந்தது. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட இப்ப ரெண்டு சதவீதம் கூடுதலான வாக்கு வங்கியை அதிகரிச்சு வச்சிருக்கிறாரு. அப்போ அதிமுக தலைமை வந்து ஒரு தோல்வி தலைமை அப்படின்னு நீங்க சொல்லிவிடவே முடியாது. அது ஒரு காலத்தில் பாஜகவுல கரைந்து போயிருந்தது. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை மீள் உருவாக்கம் செய்து கொண்டு மீட்டெடுத்து கொண்டு வருகிறது. அப்படிதான் பார்க்கணும். அதுக்காக நீங்க எடப்பாடி பழனிசாமியை வந்து நீங்க தோல்வி பழனிசாமி தவறி வந்து தவழ்ந்து வந்து பதவியை பிடிச்சவரு அப்படின்னு நீங்க போற போக்குல விமர்சனம் போட்டுட்டு போனீங்கன்னாக்க அதை பார்த்து கொண்டு நாங்கள் சும்மாவும் இருக்க மாட்டோம். ஒரு பெரும்பான்மை தமிழ் சமூகத்தின் கைகளில் இன்றைக்கு அந்த பெரிய கட்சியினுடைய தலைமை பொறுப்பு வந்திருக்கிறது. அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மோடி எதிர்ப்பலை கடந்த இரண்டு தேர்தலிலும் இருந்ததன் விளைவாகத்தான் இன்றைக்கு அதிமுகவுடைய இந்த தோல்வி காரணமா இருந்திருக்கு. ஒருவேளை பாஜகவுடன் அவர்கள் கூட்டணி ஒருவேளை அமைக்காமல் இருந்ததால் அதிமுகவுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. இனி எதிர்காலத்திலேயாவது அதிமுக தலைவர்கள் அதை புரிந்து கொண்டு பிஜேபிக்கு எதிரான அரசியலை இந்த மண்ணில் செஞ்சா மட்டும்தான் இவர்களால் வெற்றி பெற முடியும் என்பதை இவர்கள் நினைவிலும் வைத்துக் கொள்ள வேண்டும். நன்றி.